வணக்கம். Moral of the story. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு கதைங்க. இங்கே நம்ம இங்கிலீஷில் படிச்சிருப்போம். ஓகே, என் வீட்டில் எலி வலை, a mouse trap at our house அப்படின்னு தான். சரி, கதைக்குள்ளே போகலாம். ஒரு விவசாயி, அந்த ம், ஆ, அந்த விவசாயி தன்னுடைய விவசாயத்துக்காக ஆ, பண்ணை சின்னதாக ஆடு, மாடு, கோழி, பன்னி இவங்க இதெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருப்பார். ஓகே, அப்படி அவர் விவசாய அப்படி போயிட்டுருக்கு, நாட்கள் போயிட்டுருக்கு. அவர் வீட்டில் ஆடு, மாடு, பன்னி, கோழி இதெல்லாம் இருக்குது. இது போக அந் அந்த வீட்டுக்கு ஒரு அழையா விருந்தாளியா ஒரு எலியும் இருக்குது. சரிங்களா? அந்த எலி என்ன பண்ணும், வழக்கம் போல் அங்கே இருக்க தானியங்களை கடிச்சு வச்சிரும். சரி, ஸோ விவசாயி பார்த்தான், என்னடா தானிய மூட்டைகள் சேதமாகுது, எலி வந்து கடிக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எ- எலி வலையை வாங்கி வீட்டில் வச்சான். ஓகே, வீட்டிலனா அந்த தானிய கிடங்கு பக்கத்தில் தான் வைப்பாங்க. அதை முத முதல்ல எலி எலி தான் ஃபஸ்ட்டு பார்க்குது. அதை பார்த்துட்டு அது என்னன்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு அது அதோட ஸ்- ப- சக கொலீக்ஸ் இருக்காங்களே, அதுங்கிட்ட இது என்னதுன்னு கேட்குது. அங்கேருந்து இன்னொரு மிருகம் சொல்லுது, இது வந்து ஒரு எலி வலைன்னு சொல்லுது. உடனே நேராக வந்து இந்த இங்கே விவசாய வளர்த்த மற்ற பெட் அனிமல்ஸ் கிட்ட வந்து நம்ம வீட்டில் ஒரு எலி வலை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுது. முதல்ல மாடு கிட்ட வந்து சொல்லுது. மாடு சொல்லிச்சான், அந்த எலி வலை கண்டிப்பாக எங்களுக்கு வைக்கல, ஏன்னா இந்த முதலாளியோட விருப்பமானவன் நான் தான், தினம் நான் முதலாளிக்கு பால் தரேன், அவர் என்னை ரொம்ப போஷாக்காக வச்சு பார்த்துக்கிறாரு, அதனால் கண்டிப்பாக அது எ- அது எனக்கான வலை கிடையாது, அதனால் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு மாடு சொல்லுச்சு. அடுத்தது என்ன, ஆடு. ஆடு ஆடுகிட்ட போய் சொல்கிறாரு. ஆடும் அதே மாதிரி சொல்லுது, நானும் பால் தரேன், முதலாளி என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, ஓகே, நான் வருஷா வருஷம் குட்டி போட போகிறோமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால் அவர் அந்த வலை எனக்கானது இல்லை, அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுச்சு. சரி, அடுத்தது என்ன, பன்றி. பன்றிக்கிட்ட போனால், என் மொ- முதலாளி என்னை அவர் போடுற அந்த காய்கறி கழிவுகளை சாப்பிட்றதுக்காக என்னை வளர்த்துக்கிட்டு இருக்காரு, அது போக ஆஹ், என்னுடைய குட்டிகளை எடுத்து அவர் விற்றுக்கிட்டே இருக்காரு, ஸோ முதலாளிக்கு நான் ரொம்ப விருப்பமானவன் தான், அந்த வலையினால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுச்சு. சரி, ஒன்றும் புரியல. கடைசியாக கோழிக்கிட்ட போச்சு. கோழியும் அதே தான் சொல்லுச்சு, நான் போடுற முட்டை முட்டையை தான் தின்னுட்டு இருக்கிற முதலாளி, அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த வலை எனக்கு அந்த வலையினால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுச்சு. சரி, என்னடா இது எல்லாருமே எனக்கு என்ன வந்ததுன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எலி போயிடுச்சு.
அன்னைக்கு ஒரு நாள் இரவு நேரம் அந்த எலியில் எலி வலையை மாட்டின சவுண்டு கேட்டுச்சு. ஓகே, அந்த சமயம் பார்த்து அந்த விவசாயியோட மனைவி அந்த பக்கம் போக வேண்டியது, அந்த இருட்டு இருட்டு நேரம் அந்த பக்கம் போக வேண்டியதாக இருந்தது. அந்த பக்கம் போகும்போது தான் தெரிஞ்சது எலி வலையில் ஒரு பாம்பு மாட்டி இருந்தது. ஓகே, ஆல்ரெடி அது அதோட வால் பகுதி கிட்ட மாட்டினதுனால அது கோவத்தில் இருந்தது. அந்த பக்கம் விவசாயியோட மனைவி போனோடனே பாம்பு தீண்டிடுச்சு. சரி, ஓகே, பாம்பு தீண்டின உடனே விவசாயி வந்து வைத்தியம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அந்த காலத்துலலாம் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்க. அதாவது நாட்டு வைத்தியம் கொடுத்தா உடம்பு சரியும் ஆகாது, உயிரும் போகாது. சரி, வைத்தியம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி பாம்பு ஓகே. அப்போ வந்து வைத்தியர் என்ன சொல்கிறாரு, பாம்பு கடிக்கு கோழி சூப்பு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. விவசாயி என்ன பண்ணுவான், இப்போ தாங்கிட்ட இருக்கிற கோழியை அடித்து தினம் ஒரு கோழியை அடித்து அந்த ம மனைவிக்கு கோழி சூப்பு கொடுக்க ஆரம்பித்தான். சரிங்களா? ஓகே, இப்போது விவசாயியோட மனைவி பாம்பு கடிச்சிருக்குன்னு விஷயம் பரவி அவங்களுடைய சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் வந்து போக ஆரம்பித்தாங்க. ஸோ சொந்தக்காரங்க வந்து போ வந்து போகிறதுனால அவங்களுக்கு அவங்களுக்கு உபசரிக்கணும். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தாங்கிட்ட இருந்த ஆட்டை வெட்டி அவங்கள ஃபீட் பண்ணான். ஓகே, மனைவியோட உடல்நிலை இன்னும் சுகவீனம் அடைஞ்சது. அப்போது இன்னும் போஷக்கான உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கோழி காலி, ஆடு காலி. சரி, அடுத்து பன்னியை வெட்டி மனைவிக்கு கொடுக்க ஆரம்பித்தான். மனைவி கொஞ்ச நாளில் இறந்தே போயிட்டாங்க. மொத்தம் ஒரு அஞ்சு ஆறு நாளில் இதில் நடக்குது. கொஞ்ச நாளில் மனைவி இறந்தே போயிட்டாங்க. இறந்து போனோடனே பெருவாரியான மக்கள் வந்து உபச இது பண்ணுறதுக்கு வராங்க, துக்கம் விசாரிக்கிறதுக்கு வராங்க. சரி, அப்படி வந்தால் அவங்கள உபசரிக்கணும். அப்போ என்ன பண்ணா, அந்த மாட்டை வெட்டி அவங்களுக்கு ஃபீட் பண்ணிட்டான். சரிங்களா? ஓகே, இப்போது எலி மட்டும் தனியாக இருக்குது. எலி வந்து ஒவ்வொருத்தரையாக பார்க்குது, யார் யாரெல்லாம் என்னென்ன பேசுனாங்க அதெல்லாம் வந்து பார்க்குது. அந்த நம்ம ஊர் டயலாக் ஒன்று இருக்குல்லங்க, பேச்சாடா பேசுன அப்படின்ற மாதிரி. ம் என் பிரச்சனை இல்லைன்னு சொன்ன மாடு இல்லை, ஆடு இல்லை, பன்றி இல்லை, கோழியும் இல்லை, எல்லாமே அங்கே காலி. இப்போது அந்த வீட்டில் அந்த எலி வலையும் எலி மட்டும்தாங்க இருக்குது. கதை முடிஞ்சுது. மாறலுக்கு வருவோமா? இதை வச்சு தான் சொல்லுவாங்க. நம்ம சமுதாயம் அப்படி தான் இருக்குது, இன்க்ளூடிங் மீ. சமுதாயம் போது என்னை சேர்த்துங்க, கண்டிப்பாக என்னை சேர்த்துங்க. என்னன்னா, நான் நாலு வீடு தள்ளி தீ பிடிக்குது அப்படின்னும் போது இன்னும் என் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால் மேலே கால் போட்டு படுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அது ஏன் அது மாதிரி பழகிடுச்சுன்னு தெரியல. ஓகே, இதுதான் அந்த எலி வந்து நம்ம வீட்டில் எலி வரலன்னு சொல்லும்போது மற்ற மிருகங்கள் சொன்ன எப்ப என்ன mentality இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ நாம் இருக்கிறோம். ஓகே, அதனால் நம்ம வீட்டுக்கு தீ பிடிச்சதுக்கப்புறம் நம்ம குய்யோ முறியோன்னு அடிச்சுக்கிறோம். நம்ம மனசு வந்து பக்கத்து வீட்டில் போய் தண்ணி ஊற்றி அணைச்சிருந்தா நம்ம வீடு காப்பாற்றப்படும். நமக்கு அந்த பொது நலன்றது இப்போ இல்லை. பொது நலன்றது சுத்தமாக குறைஞ்சி போச்சுங்க.
ஓகே, மீண்டும் விவாதிப்போம்.